வணக்கம் நண்பா, இது உங்கள் ஃபிஷிங் சேனல். இந்த கிளாத்தி மீனை போட்டு தூண்டில் போட்ட உடனே அதிகமான எங்களுக்கு கேர மீன் வந்து கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேர மீனில் ரொம்ப பயங்கரமான மீன், நூறு கிலோ மீன் வரைக்கும் நாங்கள் பிடிச்சோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. உண்மையிலே எங்களுக்கு இது ஒரு ரொம்பவே சந்தோஷமான ஒரு ராத்திரியாக தான் இருந்துச்சு. இறைய போட்ட உடனே மீன், இறைய போட்ட உடனே மீன் அப்படின்னு ரொம்பவே அதிகபட்சியான மீன் நமக்கு கிடச்சிச்சு. அப்புறம் நம்ம சேனலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ரொம்பவே நன்றி. இன்னும் நம்ம சேனலுக்கு வந்து உங்களோட ஆதரவு இன்னும் வேணும்னு நான் கொஞ்சம் நினைக்கிறேன். ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ எல்லாம் போடுறேன்னு உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.
வாங்கி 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 வாங்கி.
இதில் இருக்க ஒவ்வொரு மீனுமே பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நிமிஷமாக அது ஆச்சு.
தூக்கு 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 தூக்கு.
பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுது இந்த மீன் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு. இந்த மீனோட வெயிட்டு வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மீனை உங்கள் ஊரில் எல்லாம் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நைட் ஆரம்பித்தது பகல் வரைக்கும் நமக்கு மீன்கள் கிடச்சிட்டே இருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷம். இதுதாங்க அந்த நூறு கிலோ மீன்.
அதுல கிடக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரமாட்டு ரொம்பவே ஆட்டம் காட்டிருச்சு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். கடவுளுக்கு நன்றி. வீடியோ பார்த்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பா.